Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.
வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. சொல்லடி சிவசக்தி நீல சுமையென வாழ்ந்திட புரிகுவையோ. நல்லதோர் வீணை செய்தே.
பிள்ளையாரப்பா, இன்னைக்கு ஐநூறுரூவா கிடைக்க வழி பண்ணி விட்ட. வரப்பெற்ற வேலைக்கு போகிறேன். இதே மாதிரி தினமே ஏதாச்சும் ஒரு வழி பண்ணுப்பா.
கருப்பையா, நம்ம வீட்டு கல்யாணத்தை பற்றி ஊருக்குள்ள என்னடா பேசிக்கிறாங்க?
ஐயா, நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி இந்த ஜில்லாவிலே நடக்கலன்னு ஊருக்குள்ளே பேசிக்கிறாங்கய்யா.
டேய் கருப்பையா, அது யார் நம்ம அழகர் சாமி பையன் மாதிரி தெரியுது, அவரை கூப்பிடு.
ஆமாய்யா. யோ மாரி, இங்கே வா, ஐயா கூப்பிட்றாரு.
ஐயா சொல்லுங்க ஐயா.
ஆமாம், நீங்கள் தான் போலீஸ் ஆகிட்டீங்களே, அப்புறம் இந்த வேலை பார்க்குறீங்க?
ஐயா நான் போலீஸ் ஆகலை, போலீஸில் அங்கமாக இருக்க மக்களுக்கு சேவை செய்கிற ஊர்காவல் படை தான் வேலை பார்க்குறேன்.
ஊர்காவல் படையா? மாதம் எவ்வளோ சம்பளம் தராங்க?
ஐயா ஊர்காவல் படைங்கிறது மாதத்தில் பத்து நாள் தான் டியூட்டி. ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ரூபா மேனிக்கு, மாதம் ரெண்டாயிரத்தி எட்நூறு தான் சம்பளம்.
ரெண்டாயிரத்தி எட்நூறு தானா? டே கருப்பையா, நான் உனக்கு எவ்வளோ சம்பளம் தரேன் மாதம்?
ஐயா, மாதம் எட்டாயிரமும் ஒரு முட்டை நெல்லும்.
இவனுக்கே நான் எட்டாயிரம் சம்பளம் தர்றேன், நீங்கள் போலீஸ் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு போய் ரெண்டாயிரத்தி எட்நூறுவான்னு சொல்கிறீங்க. சரி சரி போடா, டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் போய் வேலையை பாடுற, போடா போ போ.
சரிங்கய்யா.
ஏய், நல்லா வேலையை பாருங்கடா.
யோ மாப்ள, இங்க வாயா. வா மாப்ள, வந்து உட்காரு. இந்த மாப்ள ஒரு கட்டிங் சாப்பிடு மாப்ள.
இல்லை மாமா, சாப்பிட்றதில்ல.
என்ன மாப்ள இவ்வளோ சோகமாக பேசுகிற?
குடும்ப சூழ்நிலை தான் மாமா, கஷ்டமாக இருக்குது.
மாப்ள உனக்கு என்னையா, போலீஸ் வேலை பார்க்குற, மாதம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்குவியா?
ஏமாமா வயித்தெரிச்சலை கிளப்புற? மாதம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்கினா நான் ஏமாமா இப்படி இருக்க போகிறேன்?
என்ன மாப்ள சொல்கிற?
ஏமாமா எல்லாரும் என்ன போலீஸ் ஆகிட்ட தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நானே ஊர்கால் புள்ள சேர்ந்து மாதம் ரெண்டாயிரத்தி எட்நூறு தான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நானே கொத்தனார் வேலை பார்க்குறேன், ஒரு நாளைக்கு எட்நூறுரூவா சம்பளம், மாதம் இருபத்தி நாலாயிரரூவா சம்பாதிக்கிறேன். எங்கள் சித்தாளுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சம்பளம், மாதம் பதினஞ்சாயிரம் வாங்குறாங்க. நீ என்ன மாப்ள போலீஸில் வேலை பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறுவா சொல்கிற?
என்ன மாமா பண்ணுறது? யூனிஃபார்ம் மேலே உள்ள ஆசையில் சேர்ந்தேன். மாதம் ரெண்டாயிரத்தி எட்நூறு தான் சம்பளம். அதுவும் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் சம்பளம் வரும். இதை வச்சுக்கிட்டு என் பொண்டாட்டி பிள்ளை எப்படி மாமா நான் பார்த்துக்கிறது? ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மாமா.
ஏன் மாப்ள இப்போ இருக்கிற விலைவாசியில் மாதம் இருபத்தி நாலாயிரம் வாங்குற என்னாலே குடும்பத்தை சமாளிக்க முடியல. நீ என்ன மாப்ள மாதம் வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூறுவா வாங்கி எப்படி மாப்ள குடும்பத்தை சமாளிப்ப? ஏன் மாப்ள உங்களுக்கு சம்பளம்லாம் ஏற்ற மாட்டாங்களா?
எங்க மாமா, அரசாங்கத்திட்ட நாங்கள் பல முறை கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அரசாங்கம் எங்களை கண்டுக்கிறதே இல்லை. நாங்கள் கொடுக்குற மனுவில் இருக்க எழுத்தை அரசாங்கம் வார்த்தையாக தான் பார்க்குத ஒழிய ஒவ்வொரு ஊர்கால் படையோட வாழ்க்கையாக பார்க்கறது இல்லை. அரசாங்கம் எப்போ அது வார்த்தை கிடையாது, ஒவ்வொரு ஊர்கால் படையோட வாழ்க்கைன்னு பார்க்குதோ அன்னைக்கு தான் எங்களுக்கு விடிவு காலம். சரி அதை விடு மாமா, நானும் உன் கூட வேலைக்கு வரவா? மாதத்துக்கு பத்து நாள் டியூட்டிக்கு போயிடுவேன், பாக்கி இருபது நாள் உன் கூட ரெகுலராக வேலைக்கு வரேன். என்னையும் கூட்டிகிட்டு போகிறீங்களா?
மாப்ள நான் பெரிய இன்ஜினியர்கிட்ட வேலை பார்க்குறேன். அவர் பெரிய பெரிய வேலையெல்லாம் பார்க்குறவர். அவர்கிட்ட போய் என் மாப்பிள்ளை ஒருத்தன் இருபது நாள் மட்டும் வேலைக்கு வரான்னு சொன்னால் அவர் வேணான்னு சொல்லிடுவார். வேணா மாதம் ஃபுல்லாக வரேன்னு சொல்லுவான் மாப்பிள்ள, உன்னை வேலைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்.
இதுதான் மாமா எங்களுக்குள்ள பிரச்சனையே. ஊர்காவல் படையில் இருக்க எல்லாருமே எல்லாம் படித்தவங்களா தான் இருக்காங்க. வேறு வேலை தேடி போனால் எங்கே போனாலும் ஊர்காவல் படையில் இருக்கிறனால வேறு வேலை எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. நான்லாம் எம்பிஏ படிச்சுட்டு நிறைய கம்பெனி பேங்குன்னு ஏறி இறங்கிட்டேன். ஊர்காவல் படையில் இருந்தால் பத்து நாள் டியூட்டி போயிடுவீங்க, பாக்கி இருபது நாள் இங்கே வேலை பார்ப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாப்பான்னு சொல்லி எங்கள் ஊர்காவல் படையினாலே வேலைக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க மாமா.
யோ மாப்பிள்ள, நீங்கள் பல முறை அரசாங்கத்தில் கோரிக்கை வச்சோம், உங்களை கண்டுக்கலை. அப்புறம் ஏன் மாப்பிள்ள இந்த ஊர்காவல் போட வேலை? அதை விட்டுரு மாப்பிள்ள. நாளைக்கு என் கூட வா, உனக்கு மாதம் பதினெட்டாயிரம் சம்பளம் நான் வாங்கி தரேன்.
சரிங்க மாமா, கேட்டு சொல்லுங்கள், நான் வரேன்.
சரி மாப்பிள்ள. எப்படி இருந்த மனுஷன் இப்படி புலம்புறானையா.
மீனாட்சி,
வாங்க, வந்துட்டீங்களா?
துர்க்கா எங்க?
எங்க நான் சொல்றத கேக்குறா? வீட்லயே தங்குறது இல்லைங்க, எப்ப பார்த்தாலும் பிள்ளைங்களோட விளையாண்டுட்டு இருக்கா.
வாடா வாடா செல்லம், உட்கார்.
என்னங்க, துர்காவுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா நாளைக்கு தான் கடைசி நாள் தெரியும்ல? ஏதாவது பணம் ரெடி பண்ணிருக்கீங்களா இல்லையா?
இருடி, காலை விட்டு வந்துடும். அதுதான் நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, இதே தான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, இன்னும் வந்த பாடு இல்லையே.
நான் என்னடி பண்ணுறது? இந்த வாரம் ஏறிடும், அடுத்த வாரம் ஏறிடும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கானுங்க. இன்னும் ஏறின பாடு இல்லை.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. யாருக்கிட்டையாச்சும் ஐயாயிரம் ரூபாய் வட்டிக்கோ கடனுக்கோ வாங்கிட்டு வரீங்க. நாளைக்கு துர்காவுக்கு கொண்டு போய் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா ஃபீஸ் பணம் கட்டிட்டு மிச்சம் இருக்கிற காசுல வீட்டுக்கு அரிசி பருப்பு ஜாமான் வாங்கிட்டு வரீங்க. ஒண்ணுமே இல்லை, வீட்டுல எல்லாம் தீந்துருச்சு.
இந்த ஒரு மாதம் பொறுத்துக்கடி, அடுத்த மாதத்துலேருந்து நான் உங்கள் அண்ணன் கூட கொத்தனார் வேலைக்கு போகிறேன். மாதம் பதினெட்டாயிரம் சம்பளம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு.
அப்படின்னாலும் போய் தொலைங்க. ஊர்காவல் படையெல்லாம் ஒரு வேலை, அதுக்கு போயிட்டு மாசம் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபா தான் சம்பளம். அதுவும் மூணு மாசத்துக்கு நாலு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் வருது. எம்பிஏ படிச்சுட்டு வேற வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாத்த வக்கு இல்ல. நீலாம் ஒரு ஆம்பளை, உனக்கு பொண்டாட்டி புள்ள வேற கேக்குதா?
என்னடி விட்டா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சந்தோஷமா தாண்டி இருந்தேன். நீ வந்ததுலேருந்து என் வாழ்க்கையில நிம்மதியே போச்சு. நான் வாழ்க்கையில பண்ண ரெண்டே தப்பு, ஒன்று ஊர்கால் பள்ள சேர்ந்தது, ஒன்று கல்யாணம் பண்ணி இந்த சனியனை பெத்தது.
செல்லம் அழுவாத.
இருடி, டியூட்டிக்கு போயிட்டு வந்து உன்னை வச்சுக்கிறேன். சி, வாழ்க்கையில நிம்மதியே இல்லை. வந்து பேசிக்கிறேன்.
என்னண்ணா என்னாச்சு, சோகமாக இருக்கீங்க?
வீட்டில் சண்டை தம்பி, பொண்டாட்டி அடிச்சு விட்டேன். மனசு கஷ்டமா இருக்கு.
என்னது அடிச்சிட்டிங்களா? ஏண்ணா இப்படி பண்ணீங்க?
இந்த டியூட்டில இருந்து குடும்பத்தை காப்பாற்ற வக்கு இல்லைன்னு சொல்லி திட்டிட்டேன். அதான் கோவத்தில் அடிச்சு விட்டேன்.
உண்மையை தானே சொல்லியிருக்காங்க. பேச்சுலராக இருக்க எனக்கே ரெண்டாயிரத்தி எட்நூறுவா வச்சு வாழ்க்கையை ஓட்ட முடியல. ஃபேமிலி மேனாக இருக்க நீங்கள் எப்படின்னா சமாளிப்பீங்க? கஷ்டம் தானே.
எங்க தம்பி நம்மளுக்கு அரசாங்கம் நல்ல வழி காட்ட போகுது. நம்மளும் எவ்வளோ மனு தான் கொடுக்கறது? ரெண்டாயிரத்தி எட்நூறுவா வச்சுக்கிட்டு என்னத்தை தான் பண்ண முடியும்? எல்லாம் கடவுள் விட்ட வழி, என்ன பண்ணுறது?
அண்ணா, குடும்பம்னா சண்டை சச்சரவு இருக்க தானே செய்யும். நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நீங்கள் பார்த்து நடந்துக்கோங்க. சரியாண்ணா?
அதான் தம்பி வீட்டுக்கு போயிட்டு ஃபஸ்ட் அவள்கிட்ட சாரி கேட்கணும். சரி தம்பி, நீ போய் டியூட்டி பார் போ.
சரிண்ணா, நான் பார்க்குறேன்.
மீனாட்சி.
உலகத்து சோகமெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சோ. ஊர்காவல் படை வீர உறவுகளை கொன்னுடுச்சோ.
உலகத்து சோகமெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சோ, ஊர்காவல் படை வீர உறவுகளை கொன்னுடுச்சோ. நடுத்தலையில இடியிறங்கி நடுங்க வச்சிருச்சி. நல்லா இருந்த குடும்பத்தில யமன் புகுந்துருச்சி. பச்சை மண்ணு செத்து கிடக்கு வறும உச்சத்தில. பாவி மவளும் சேர்ந்து போறா எதுவும் மிச்சமில்ல. காவக்கார வீட்ட காவ பார்க்க முடியலையே, காசு பணம் தேரவில்லை காப்பாத்த தெரியலையே. காட்டாறு கண்ணீரோட போட்டி போட முடியல. இது போல பல பேரு வாழ்க்கை இன்னும் விடியல. காட்டாறு கண்ணீரோட போட்டி போட முடியல. இது போல பல பேரு வாழ்க்கை இன்னும் விடியல. இது ஒரு குறியீடு, இது ஒரு குறியீடு, ஏழை வைக்கும் முறையீடு, அரசாங்க தலையீடு, அது தான முதலீடு. கண்ணு திறந்து பாருங்கய்யா சாமி, ஊர்காவல் படை வீர வாழணும் சாமி. உலகத்து சோகமெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சோ, ஊர்காவல் படை வீர உறவுகளை கொன்னுடுச்சோ. உலகத்து சோகமெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சோ, ஊர்காவல் படை வீர உறவுகளை கொன்னுடுச்சோ.
மாப்பிள்ள ஆபீஸ்லேருந்து போனியா?
மாரி, உனக்கு கால் அவுட் வந்திருக்கு, செக் பண்ணிக்கப்பா.
இந்த பணத்தினால தானே என் பொண்டாட்டி புள்ளைய இழந்தேன்.
மாரியின் குடும்பம் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு ஊர்காவல் படை வீரரின் குடும்ப நிலையும் இதுவே. இந்த நிலை மாறுமா?